ஓம் சாய்ராம். நல்லது நினைப்போம், நல்லதே நடக்கும். இனி உங்கள் வாழ்க்கையில் நடக்க போகிற அதிசயங்களுக்கும் அற்புதங்களுக்கும் அளவே கிடையாது. எல்லாமே நல்லதாகவே நடக்க போகுது. நீங்கள் நினச்சி பார்த்ததை விட ரொம்பவே சீக்கிரமாகவே நடக்க போகுது. உங்கள் வாழ்க்கையில் பல கஷ்டங்களுக்கும் துன்பங்களுக்கும் நடுவில் நீங்கள் இந்த குரு பூர்ணிமா அன்னைக்கு பாபாவுக்கு சிறப்பான பூஜைகள் செய்திருப்பீங்க. எல்லாத்தையும் மறந்துட்டு அனைத்து விதமான துக்கங்கள், இடர்பாடுகள், தவிர்க்க முடியாத பிரச்சனைகள், அமைதி இல்லாத ஒரு வாழ்க்கை வாழ்ந்துட்டு வந்திருந்தாலும் நம்பிக்கையோட எல்லாமே சரியாகுங்கிற அந்த ஒரு உணர்வோட சாய் மீது கொண்டுள்ள அந்த நம்பிக்கையின் வெளிப்பாடாக பொறுமையோட விடாமுயற்சியோட காத்துக்கிட்டு இருக்கீங்க. இப்படி எவ்வளோதான் இன்னல்களோடு நீங்கள் வாழ்ந்துட்டு வந்தாலும் இந்த குரு பூர்ணிமாவுக்கு நீங்கள் சாய்கிட்ட கேட்டது, அப்புறம் அவருக்கு அன்போட பூஜைகள் செய்தது, கோயிலுக்கு போயிட்டு வந்தது, உங்கள் வீட்டில் சின்னதாக ஒரு விளக்கேற்றி வச்சுருப்பீங்க, ஸ்தவனம் வச்சுட்டு படிச்சிருப்பீங்க. இந்த விஷயங்கள் எல்லாத்தையும் சாய் வந்து பார்த்துக்கிட்டு தான் இருக்கார். எல்லா தருணத்துலேயும் நம்ம கூட வாழ்ந்துக்கிட்டு இருக்கார், உங்கள் கூட வாழ்ந்துக்கிட்டு இருக்கார். எல்லாத்தையும் வேடிக்கை பார்த்துட்டு இருக்காரு அப்படின்னு மட்டும் நினைக்காதீங்க. எந்த நிமிடம் வேணாலும் அதிசயமும் அற்புதமும் நிகழும். குரு பூர்ணிமா முடிஞ்சு முதல் வியாழக்கிழமை இன்னைக்கு உங்கள்கிட்ட வந்து பேசிக்கிட்டு இருக்கேன். நம்பிக்கையோட இன்றைக்கி நிறைய நண்பர்கள் வந்து கோவிலுக்கு போவீங்க, வீட்டில் பூஜைகள் செய்வீங்க, தவணை மஞ்சரி படிப்பீங்க, சச்சேதம்லாம் படிப்பீங்க. இது எதுவுமே வீண் போகாது. நீங்கள் எந்த அளவுக்கு குருவின் மீது நம்பிக்கையும் அன்போடையும் இருக்கீங்களோ அதை விட அதிகமாகவே உங்களோட வாழ்க்கையில் அவர் அக்கறை கொண்டு இருக்கார். சரியான நேரத்தில் உங்கள் வாழ்க்கையில் ஏதாவது ஒரு ரூபத்தில் யார் மூலமாவது உங்கள் வாழ்க்கைக்குள்ளே வருவார். உங்கள் வாழ்க்கையை முற்றிலுமாக மாற்றி அமைப்பார். உங்களுக்கு சக்தி கொடுப்பார், புது தைரியத்தை கொடுப்பார், நம்பிக்கையை கொடுப்பார். உங்களோட எதிரிகளோட மனதையும் மாற்றி அமைப்பார். இல்லைன்னா உங்கள் வாழ்க்கையை விட்டு அவங்கள தள்ளி வைப்பார். யாரை நினச்சும் எதை நினச்சும் கவலைப்படாதீங்க. நம்ம என்ன தான் நல்லவங்களாக இருந்தாலும் இந்த உலகம் நம்மளை மதிக்க மாட்றாங்க. அது மட்டும் இல்லாமல் நம்ம கையில் இருக்கிற அந்த பணம் காசு இதை வச்சு தான் நமக்கு வந்து மரியாதை கொடுக்குறாங்க.
நம்ம யாரை விரும்புகிறோமோ அவங்களே நமக்கு வந்து கெடுதல் செய்கிறாங்க, நம்மளை அலட்சியப்படுத்துகிறாங்க. யாருக்காக நம்மளோட வாழ்க்கையை அர்ப்பணித்து வாழ்ந்து கொண்டிருக்கிறோமோ அவங்களே என்னை சரியாக புரிஞ்சிக்காதப்ப நான் எப்படி என் வாழ்க்கையை நிம்மதியாக வாழ்கிறது? இந்த மாதிரிலாம் கூட நீங்கள் வந்து துன்பத்தை வந்து அனுபவிச்சுட்டு வந்துட்டுருக்கலாம். கவலைப்படாதீங்க. உங்களை சுற்றி இருக்கிறவங்களோட மனநிலையை சாய் வந்து மாற்றி அமைப்பார். ஒரு அளவுக்கு மேலே நீங்கள் வந்து உங்களை பற்றி அவங்களுக்கு உணர்த்தணும் அப்படிங்கிறதுக்காக ஒரு அளவுக்கு மேலே நீங்கள் வந்து உங்களோட மனநிலையை கெடுத்துக்காதீங்க. நீங்கள் நீங்களாக இருங்க, உண்மையாக இருங்க. உங்களை பற்றி தெரிஞ்சுக்குவாங்க. உங்களோட உண்மை என்னங்கிறத அவங்க வந்து தெரிஞ்சுக்குவாங்க. உங்களோட உண்மை நிலையை விட்டு மற்றவங்களை வந்து கவருவதற்காக நீங்கள் உங்களோட வார்த்தை ஜாலங்களை வந்து பயன்படுத்தாதீங்க. வார்த்தையால் மற்றவங்களை வந்து கவர்ந்தோம் அப்படின்னா அது நிலைத்து நிற்காது. உங்களோட செயல்கள் எப்பொழுதும் போல் நேர்மையாக நேர்கோட்டில் ஒரே மாதிரியாக இருக்கட்டும். இன்றைக்கி வேணாம் உங்களோட செயல்களும் அந்த எண்ணங்களும் உங்களை சுற்றி இருக்கவங்களுக்கு வந்து தெரியாமல் இருக்கலாம். ஆனால் தெரிய வரும். அதற்கான கால சூழ்நிலை அமையும். அப்பொழுது அவங்க வந்து உணர்வாங்க, இவங்கள நம்ம இப்படி தப்பாக பேசிட்டோமே, இவங்க நம்ம மேலே இவ்வளோ அன்பாக இருக்காங்களே, இவங்க நமக்கு எந்த ஒரு கெடுதலும் செய்யாமல் இருக்கும்போது இவங்களை நம்மளை எவ்வளோ பாடாப்படுத்திட்டோம், எவ்வளோ பெரிய பாவம் செய்துட்டோன்னு அவங்க ஃபீல் பண்ணுவாங்க. அதை விட முக்கியமாக அவங்களை வந்து புரிஞ்சுக்குவாங்க. உங்கள்கிட்ட மன்னிப்பு கேட்பாங்க. மன்னிப்பு கேட்குறாங்களோ இல்லையோ அவங்க வந்து திருந்துவாங்க. இன்னும் சில பேர் திருந்தாத ஜென்மங்கள் இருப்பாங்க. அவங்கள பற்றி நம்ம கவலைப்பட வேணாம். அவங்கள சாய் என்ன செய்யணுமோ அதை செய்வார். அதாவது குரு அவங்கள்ட்டருந்து நம்ம வந்து பாதுகாப்பார், நமக்கு மன நிம்மதியை கொடுப்பார். ஏன்னா எந்த ஒரு விஷயத்தையும் நம்பி உங்களோட வாழ்க்கை வந்து கிடையாது. உங்கள் வாழ்க்கை, உங்களோட பிறப்பு, இதற்குன்னு ஒரு அர்த்தம் வந்து இருக்குது. ஒவ்வொரு பிறவிக்கும் ஒரு அர்த்தம் இருக்குது. அந்த அர்த்தத்தை உங்களுக்கு புரிய வைத்து அந்த புரிதலோடு உங்களோட வாழ்க்கை பயணத்தை வந்து கொண்டுட்டு போவார். ஏன்னா இந்த விஷயம் கிடைச்சாதான் என்னோடய வாழ்க்கை அப்படின்னு நிறைய பேர் வந்து வாழ்ந்துட்டுருக்கோம். அது வந்து முற்றிலும் தவறு. அதான் சொல்லுவாங்க, இந்த பற்றுதல் இருக்கக்கூடாது அப்படின்னு. பற்றுதல்னால் ஏதோ எல்லாத்தையும் எல்லா வாழ்க்கையும் விட்டுட்டு எல்லா ஆசபாசங்களையும் விட்டுட்டு அப்படியே ஆன்மீகத்துக்கு அப்படியே ஓடி போகிறது கிடையாது. எல்லாத்தையும் விட்டுருப்பா, என்னை ஆசையே படக்கூடாது. நிறைய பேர் நினைப்பாங்க, எந்த ஒரு ஆசையும் படலை, எதுவுமே இல்லைன்னா அப்புறம் எதுக்கு இந்த வாழ்க்கை, அப்புறம் நான் எதுக்கு நான் பிரார்த்தனை பண்ண போகிறேன், எனக்கு ஏதாவது தேவை இருந்தால் நான் வந்து பிரார்த்தனை பண்ணணும். அப்படி கிடையாது.
ஒரு விஷயத்தை வந்து சார்ந்து இருக்கக்கூடாது. இதுதான் என் வாழ்க்கைன்னு சார்ந்து இருக்கவே கூடாது. ஏன்னா நமக்கான வாழ்க்கை, நமக்கான பிராப்தம் இந்த விதியில், இந்த ஆத்மாவிற்கு, இந்த சரீரத்திற்கு, இந்த உடலுக்கு, இந்த பிறவியில் இதுதான் குறிக்கப்பட்டுருச்சு. அப்போ அதுக்கேற்ற மாதிரி நம்மளோட சத்குரு நம்ம வந்து தயார்படுத்துவார். மனநிலையை நம்ம அந்த மாதிரி வச்சுக்கணும். இதை தாண்டி ஒரு சில விஷயங்களும் அண்ட சராசரங்களுக்கு அப்பாற்பட்டு உங்களோட ஜாதி, ராசி, அந்த கட்டம், இது எல்லாத்தையும் தாண்டி கூட ஒரு விஷயத்தை வந்து மாற்றி அமைப்பார். விதியை கூட மாற்றி வந்து அமைப்பார் சாய். அதனால் ஓரளவுக்கு மேலே நம்ம வந்து பிளான் பண்ணக்கூடாது. நாம் வந்து எதிர்காலத்தை நினைத்து ஓரளவுக்கு மேலே கஷ்டப்பட்டு துன்பப்படுத்திக்கவும் கூடாது. இது நடந்தால் தான் என்னோடய எதிர்கால வாழ்க்கை நல்லாயிருக்கும் அப்படின்னு அந்த ஒரு குறுகிய வட்டத்துக்குள்ளே போகாதீங்க. ஒரு சின்ன விஷயத்தை நம்பியே உங்கள் வாழ்க்கையை வந்து கொண்டு போகாதீங்க. இது இல்லைனாலும் இன்னொன்று இருக்கும், அது நமக்கு தெரியாமல் இருக்கும். இன்றைக்கி இது சந்தோஷத்தை கொடுக்குற மாதிரி இருக்கும், நாளைக்கே இன்னொன்று நமக்கு சந்தோஷத்தை வந்து கொடுக்கும். இன்றைக்கி நல்லதாக இருக்குது, நாளைக்கு கெட்டதாக மாறும். இன்றைக்கி கெட்டதாக இருக்குது, நாளைக்கு நல்லதாக மாறும். எதையும் நம்ம வந்து தீர்மானிக்க முடியாது. ஒரு அளவு தான் நம்ம வந்து தீர்மானிக்க முடியும். ஒரு அளவிற்கு மேலே நம்மளை படைத்த அந்த கடவுளுக்கு தான் தெரியும். அதற்காக தான் நம்ம இந்த ஆன்மீக பாதையில் போகணும். இதுதான் வந்து பற்றுதல் இருக்கக்கூடாதுன்னு சொல்லுவாங்க. ஒரு அளவுக்கு மேலே பற்றுதல் இருக்கக்கூடாது. உங்கள் வாழ்க்கை இதுதான் நீங்கள் வந்து முடிவு பண்ணாதீங்க. உங்களோட பிறவிக்கான அர்த்தம் உங்களுக்கு கூடிய சீக்கிரமே புரிய வரும். ஒவ்வொரு பிறவிக்கும் ஒரு அர்த்தம் உண்டு. எனக்கு வாழ பிடிக்கலன்னு சொல்லக்கூடாது. ஏன்னா நீங்கள் வாழ்கிற இந்த வாழ்க்கைக்காக போராடுபவர்கள் எத்தனையோ பேர் இருக்காங்க. அப்படி இருக்கும் பொழுது நமக்கு இந்த வாழ்க்கை கிடைச்சிருக்கு, இதே ஒரு பெரிய விஷயம் அப்படின்னு எடுத்துக்கணும். நம்ம சின்ன விஷயம் நினைக்கிறத ஒரு சில பேருக்கு மிகப்பெரிய வரப்பிரசாதமாக இருக்கும். அதனால் யாரோட வாழ்க்கையும் யாரோடையும் கம்பேர் பண்ணவும் முடியாது. உங்களோட கஷ்டத்தை என் கஷ்டத்தோட கம்பேர் பண்ணி சொல்லவும் முடியாது. ஒவ்வொருத்தவங்களோட மனநிலைக்கேற்ப அவங்கவுங்களோட கஷ்டங்களும் துன்பங்களும் அவங்கவுங்களுக்கு வந்து பெரியதாக இருக்கும். ஒரு அளவுக்கு மேலே தான், அதாவது சொல்லுவாங்கள, தாயும் புள்ளியாக இருந்தாலும் வாயும் வயிறு வேறு வேறேன்னு. உங்களோட கஷ்டம் என்னங்கிறது நீங்கள் என்ன தான் மற்றவங்கள்ட்ட போய் வெளிப்படுத்தினாலும் அவங்களால அது புரிஞ்சிக்க முடியாது. அதனால் உங்களோட கஷ்டங்களையும் துன்பங்களையும் ஓரளவுக்கு மேலே வெளியே இருக்கவங்கள்ட்ட சொல்லாதீங்க. ஆறுதல், அந்த ஆறுதல் தான் அவங்கள சுற்றி நெகட்டிவிட்டியை வந்து க்ரியேட் பண்ணும். உங்களை பார்க்கும்போதெல்லாம் அவங்க வந்து உங்கள் மேலே அன்போடு இருக்கணும் அப்படின்னு நினச்சி உங்களோட ஆறுதலுக்காக நீங்கள் என்ன பண்ணுறீங்க, மற்றவங்கள்ட்ட போயிட்டு ஒரு அளவுக்கு மேலே உங்களோட கஷ்டத்தை வந்து வெளிப்படுத்துகிறீங்க. இதுவே உங்கள் வாழ்க்கைக்கு மிகப்பெரிய ஒரு மைனஸாக அமைஞ்சிடும். நீங்கள் நல்லா இருக்கிறதாவே காமிச்சிக்கோங்க, அதான் உண்மையும் கூட. நல்லா தான் இருக்க போகிறீங்க. என்ன கொஞ்சம் லேட் ஆகிட்டு இருக்கு, எல்லாமே சரியாயிரும். சாயி உங்களை கைவிட மாட்டார். கடவுள், நான் வணங்குற கடவுள் என்ன ஏதாவது ரூபத்தில் வந்து காப்பாற்றுவார். ஈசன் மகேசனின் சொரூபமான சாயி, விஷ்ணு பகவானின் மறு அவதாரமான சாயி, படைக்கும் கடவுள் பிரம்மாவின் அவதாரமான சாயி, மூன்று கடவுள்களையும் உள்ளடக்கிய சாயி, அண்ட சராசரங்களை கட்டியாளும் சாயி, அனைத்து உயிர்களுக்கும் அனைத்து மதத்தினருக்கும் அனைத்து சமூகத்தினருக்கும் பொதுவான சாயி உங்களை நிச்சயமாக கைவிட மாட்டார். நல்வழிப்படுத்துவார், உங்களை நல்ல பாதையில் கூட்டிகிட்டு போவார். கடினமான சூழ்நிலைகளிலிருந்து உங்களை மீட்டு கொண்டுட்டு வருவார். புதிய சக்தியையும் எதிர்காலத்திற்கான திட்டமிடுதலையும் உங்களுக்கு வந்து அமைத்து கொடுப்பார். இது மட்டும் இல்லாமல் உங்கள் கைக்கு அப்பாற்பட்ட விஷயங்களை நீங்கள் எதை சாய்கிட்ட ஒப்படைச்சிங்களோ அதற்கான முழு வேலையையும் அவரே செய்து உங்கள் வாழ்க்கையில் நிலவும் கஷ்டங்களை தீர்த்து வைப்பார். இது எல்லாமே நிச்சயமாக நடக்கும். நம்பிக்கையோட இருங்க. எந்த ஒரு காரணத்திற்காகவும் மனம் தளர்ந்து போகாதீங்க. இன்றைக்கி நீங்கள் அனுபவிக்கிற கஷ்டமும் துன்பமும் நிரந்தரமானவை கிடையாது. இதை எப்பொழுதும் மனதில் வைத்துக்கோங்க. எல்லாமே நல்லதாகவே நடக்கட்டும். நல்லதை நினைப்போம், நல்லதே நடக்கும். ஓம் சாய்ராம்.